அம்பது வாட்டி சொன்னதுக்கு அப்புறம் காசி தேஞ்சு போச்சே ஒர்க் அவுட் ஆகணும் வந்துச்சு லவ் லெட்டர் கொண்டு வந்திருக்கியா பர்ஃபெக்டா இருக்கு அம்மாங்க மேல வணக்கம் சார் என்னது ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கிறீங்க உலகத்துக்கு நல்லது இல்லையே அதான் நீங்க வேற வந்துட்டீங்களே உட்காருங்க வரும்போது போஸ்ட்மேனை பார்த்தேன் உங்க வைஃப் பேருக்கு ஒரு லெட்டர் வந்துதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் நாயகி

என்ன மறுபடியும் கொலைக்கிறீங்க கல்யாண பத்திரிக்கையா மஞ்ச பத்திரிகை மஞ்ச பத்திரிக்கையா யார் போண்டி ஆயிட்டாங்க கொஞ்சம் விளக்கமா படிங்க படிக்கவே நாக்கு கூசுது இதுல விளக்கி கோனார் நோட்ஸ் வர போடணுமா சிவராமன் படி நான் ஏற்கனவே படிச்சேன் நான் இப்படி படிக்க முடியும் இது உங்க குடும்ப விஷயம் உங்களுக்கே நான் கூசுதுன்னா எனக்கு உடம்பே கூசும் அவர்கிட்ட கொடுங்க

ரொம்ப நல்லவ மாதிரி தலை குடிஞ்சி தாலி உன் வண்டவால வெளியே வராது நினைச்சியா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அம்பலம் ஆயிருக்கேன் அந்தரக ரகசியம் என்ன உளறறீங்க நான் உளறல அத்தாச்சியோட வேண்டி சொல்ற மாமா லெட்டர் கொடுங்க அங்க படிச்சிட்டு கேட்க ஐயோ ஒரு காலத்துல நம் மன்னிக்கு பாபுவை லவ் பண்ணது என்ன சொல்ற நீ என்ன டென்ஷன் சொல்றிய ஆமாங்க காலேஜ்ல படிக்கும்போது நடந்து முடிஞ்சு போன விவகாரம் எது

ஊர்ல ராமன் கிருஷ்ணன் கோவிந்தன் எத்தனை பேர் இல்ல அதையெல்லாம் விட்டுட்டு என்ன அழிக்கிறதுக்கு பிடிச்ச அந்த மல்லிக் பாபுவை இது உனக்கே நல்லா இருக்கா மாப்பிள பாவம் வாய் வாயில்ல ஜீவன் அவருக்கு போய் இப்படி ஒரு துரோகம் பண்ணி சித்தப்பா மல்லிக் பாபுன்னு ஒரு ஆளே கிடையாது அவங்க பொய்யா ஒரு லெட்டர் எழுதி எனக்கு ஷாக் குடுக்கலான்னு பாத்தாங்க

பா சார் அப்படி ஒரு தேஜஸ் பின்னாடி ஒளிவட்டம் வேறு தெரியுது சிவராமா என் ஒய்ஃப் இப்ப ரொம்ப மாறிட்டா என் ஒய்ஃப் கூட ரொம்ப மாறிட்டா முந்திய விட அடக்கும் லெட்டர் விஷயத்துக்கு அப்புறம் புருஷனுக்கு அடங்கி நினை போன முடிவு பண்ணிட்டா பெட் காபி தரா துணிமணிகளுக்கு இஸ்திரி போடுறா ஏ அவளே இப்ப ஐயா வீட்லயும் பாவி, நான் வீட்ல அவஸ்தப்பட்டு இருக்கேன் இங்க நீ குஷியா இருக்கிய ஏன் சார் அந்த மல்லிக் பாபு நேற்று வீட்டுக்கு வந்தாராமே சிவராமா பண்ணாத இப்பதான் நிம்மதி

ஒரு வெயிட்டா கூப்பிட வேணா ஏழரை நாட்டு சனியனே கூப்பிடுங்க கூப்பிடுறதுக்கு என்ன பத்திர நாட்டு சனியன வாடே என் கால் வலிக்குது கொஞ்சம் அடப்பாவி நம்ம பவர் எல்லாம் இந்த அழுக்கு போயிடுச்சுண்ணிய என்னால் நம்ப முடியல சார் அந்த காலி அமுக்கு சொல்லுங்க இந்த காலி அம்புடி புடிக்கிறாங்களே மறுபடியும் அந்த காலி அம்புடி சொல்லுங்க மாட்டேனே சொல்லிடு இந்த கால புடி புடிச்சோத்துமா உன் பொண்டாட்டி கால புடிக்கிறா என் பொண்டாட்டி கழுத்து நிரிக்கிறா ரொம்ப நல்லா புடிக்கறாங்க ரெண்டு காலையும் சேர்த்து அமுக்கு சொல்லுங்க ஏன் பிடிக்க மாட்டா பதிபக்தி ஜாஸ்தி ஆயிடுச்சு அவளுக்கு ரெண்டு காலையும் புடி என் புருஷனை அக்கவுண்ட் ஓபன் பண்ண வச்சிரும் இல்லாம இப்படி எல்லாம் வேற அவமானப்படுத்துறியா இருடா சீக்கிரமே உன் அக்கவுண்ட க்ளோஸ் பண்றேன் அன்பால் சடியாதோ அருவ செல்வம் தங்கம் ஆண்புகனும் மேவ இதுக்கு முன்னாடி பாட்டு பாட்டதுக்காக கோல் நடந்ததை கேள்விப்பட்டுக்கலாம் உம் அது இப்போ நடக்கப் போகுது மாப்பிள அந்த இங்கிலீஷ் பேப்பர் கொஞ்சம் எப்படி கொடுங்க தமிழ் பேப்பருக்கு எடுத்து படிக்கவேன் ஐயோ அந்த இங்கிலீஷ் பேப்பர் கொஞ்சம் கொடுங்க அப்பாடா விசிரிக்கிறதுக்கு எந்த பேப்பரா என்ன அடிக்கிற காத்து ஆங்கிலேய காத்தா இருக்கட்ட மேனதா நம்ம ஊர் காத்துல தான் தூசும் தும்புமா இருக்குதே ஐயோ ஐயோ மாமா

சிவராமா, கடைசில உனக்கு உன் பொண்டாட்டி கைலதானா சாவு. யார் மனி, என்ன வண உனக்கு? அம்மா, இச்சிரியா, ஏம்மா அழுவுரே? எதுக்கும் அழுது கலாட்டாப் பண்டுரே? ஐயே, பாப்பலை, பாப்பாவுக்கு வெரும் இச்சிரியா மட்டுமில்லை. கூடவே ஜலதோஷமும் இருக்குதே. மமா, நீங்க போய் ஏதாவது ஒரு டாக்டர் கூட்டிட்டு வாங்க தயவு செய்து கிளம்புங்க நீங்க அந்த டாக்டரா மிருக டாக்டரா புருஷோத்தமன் சார் ஆபீஸ்ல பேல சேராரே சிவராமன் சிவராமன் அவரோட தாலி கட்டنا மின்சாரங்க சி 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 சம்சாரங்கனா பச்சங்க வீட்டுக்கு சம்பளத்தை ஒழுங்கா கொண்டு வரதே இல்லங்க எல்லாத்தையும் குடிச்சு குடிச்சு தோலச்சறாருங்க மிச்ச மீதி எதுவும் கொண்டு வரதில்ல ஒரு சொட்டு கூட கொண்டு வரதில்லங்க

பாவங்க அவளோ என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே அய்யய்யோ உனக்கு ஹிஸ்டரியாவா என்னங்க என்னங்க ஒரு பொண்ணோட கஷ்டம் இன்னொரு பொண்ணுக்கு தாங்க தெரியும் இனிமே சிவராமன் சம்பளத்தை அவர் கையில கொடுக்காதீங்க அப்ப செக்க போட்டு நேரா வொர்க் ஷாப் கணப சொல்றீங்க அது இல்லங்க சம்பளத்தை लक्ष्मी கையில கொடுங்க ஒரு குடும்பத்தை காப்பாத்தின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்